வாழைக்காயை அடியும் முனையும் கட் பண்ணி எடுத்து கழுவிட்டு இதை ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். கட் பண்ணி வச்ச வாழைக்காயை குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி இஞ்சியும் அதில் சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்து வதக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகாயும் ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, சோம்பு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், இஞ்சி இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வதக்கினது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியும் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு முக்கால் கப்பு, இந்த கப்பால் முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். துருவி வச்ச தேங்காய் ஒரு கால் மூடி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை எடுத்து மிக்சி ஜார்லேருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். குக்கரில் வெந்து வந்த வாழைக்காய் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேக வச்சு எடுத்த வாழைக்காயை தோலை மட்டும் சீவி எடுத்துக்கணும். உரிச்சு எடுத்த வாழைக்காயை மிக்சியில் போட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். ஜாரில் மசித்த இந்த வாழைக்காயை எடுத்து முதல்ல அரைச்ச அந்த கலவை கூட கலந்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து வச்ச மாவை உருண்டை உருட்டி போட்டுக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி உருண்டை உருட்டி இதில் சேர்த்து தீயை கம்மியாக வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும்.
ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி விடணும்.
கீழே அது கீழே இருக்குது. அது கீழே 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 கீழே.
இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக செவந்து வந்ததும் நாம் ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை மொறு மொறுன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.